அனைவருக்கும் வணக்கம். கனவுக்கு உண்டு கற்பனைக்கு இல்லை கட்டுப்பாடு என்ற பாடலுக்கு சரியான தேர்வு எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி ஆவார். அவரின் பல கற்பனை கதாபாத்திரங்களுக்கு இன்று வரை பெரிய பெரிய இயக்குன ஜாப்மாவான்களால் கூட நிஜ உருவம் பொருத்தமாக கொடுக்க முடியவில்லை என்றே சொல்லலாம். அதற்கு உதாரணம் பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் விட்டுவிடப்பட்ட மணிமேகலை என்னும் மகத்தான கதாபாத்திரம். அவரின் எழுத்துக்கள் மேகக்கூட்டங்கள் போல படிக்க படிக்க புது புது கற்பனை ஒவ்வொரு வாசகர்களுக்கும் வித்தியாசமான மனநிலையை கொடுக்கும். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மன் வாழ்ந்திருந்தால் இப்படித்தான் வாழ்ந்திருப்பார் என்ற நிஜ உருவத்தை நம் கண்முன் காட்டியவர் சிவாஜி கணேசனின் நடிப்பு. அதேபோல் சோழனும் பாண்டியனும் பல்லவரும் விடுதலை போராட்ட வீரரும், குறிப்பாக அவர் கதைகளில் வரும் கற்பனை பெண் கதாபாத்திரங்கள் அனைத்தும் அவருடைய வார்த்தைகளின் மூலம் நம்மோடு வாழ்ந்துவிட்டு போவார்கள் என்றே சொல்லலாம். டைம் டிராவல் மூலமாக எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் பார்க்கும் கண்டுபிடிப்புகள் நடந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் இவர் எப்படி பல்லவர் சிற்பம் செதுக்கியதை பக்கத்தில் இருந்து பார்த்தார்? ராஜராஜ சோழனின் அறவழி ஆட்சி முறையை குறிப்பிடித்தார்? ஏன் மோகினி தீவு போல கற்பனை தீவிற்கு எப்படி அவர் போய் வந்தார் என்று என்னுள் எண்ணிலடங்கா கேள்விகள் உண்டு. அப்படி இருக்கும் அவரின் மொழி நடை, அவரையும் அவருடைய கற்பனை திறனையும் பற்றி பேச ஆரம்பித்தால் பேசிக்கொண்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்களை உள்ளடக்கியது அவருடைய புத்தகங்கள். நூறு ஆண்டுகள் கடந்தும் அவர் இன்னும் தமிழ் பிரியர்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும், ஏன் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் தமிழ் உள்ளவரையும் தமிழர்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் அவருடைய பெயரை தங்கள் வாயால் உச்சரிக்காமல் இருக்க மாட்டார்கள் என்பதே ஒரு எழுதப்படாத விதி. அப்படிப்பட்ட முக்காலமும் அறிந்த ஒருவனுடைய சிறந்த ஐந்து புத்தகங்கள் என்ன என்ன என்று சொல்லப்போவதே இந்த பதிவு. இது முழுக்க முழுக்க நான் வாசித்து என் அனுபவத்தில் விளைந்த தரவரிசையே. நீங்கள் படிக்கும்போது இந்த தரவரிசையில் வேறு மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். அப்படி இருந்தால் நீங்கள் எந்தெந்த புத்தகங்களுக்கு டாப் ஃபைவ் தருவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இல்லை நான் சொல்றது கரெக்டாக இருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. இப்போதான் நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி இது போல் பல புத்தக பரிந்துரை நம்ம சேனலில் இருக்குது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புத்தகமும் அதை சார்ந்த விஷயங்கள் பற்றின ஒரு புது உலகத்துக்கு கண்டிப்பாக நான் உங்களை அழைச்சிட்டு போவேன்னு தான் சொல்லணும். வாங்க நம்ம இந்த பதிவுக்குள்ளே போகலாம். ஐந்தாம் இடத்துல இருக்கிற புத்தகம் சோழமலை இளவரசி. கல்கி எழுதுனா ஒரு காதல் கதையே போதுமானது. ஆனா இந்த சோழமலை இளவரசியில ரெண்டு காதல் கதைகள் உண்டு. மகதீராவில முன்ஜென்மம் பற்றிய கதை வரும். அதற்கு முன்னோடி இந்த சோழமலை இளவரசியா கூட இருக்கலாம். ஆம், இதுவும் ஒரு முன்ஜென்ம கதை. கதை ஆரம்பிப்பது நிகழ்காலத்துல. ஒரு விடுதலை போராட்ட வீரன் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது அரசாங்கத்துக்கு எதிராக பல போராட்டங்கள் செய்யறான். நம்ம சேனாதிபதி இந்தியன் தாத்தா மாதிரி. அப்படி அரசாங்கத்துக்கு எதிராக ஏதோ ஒரு வேலையை செஞ்சு காவல்துறையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதோ ஒரு காட்டுக்குள்ள போய் ஒரு ஒரு பாலடைஞ்ச இடத்துல தங்குறான். அங்க அவன் ரொம்ப அசதியா இருக்கிறதுனால அங்கே தூங்கிடுறான். விடிஞ்சு பார்த்தா அந்த இடம் மாட மாளிகையாகவும் கூட கோபுரமாகவும் காட்சியளிக்குது. அப்போதான் அந்த காட்டுக்குள்ள அவன் சோழமலை இளவரசியை சந்திக்கிறான்.
சந்திச்சு அவள்கிட்ட பேச நினைக்கும் போது அவ காணாம போயிடுறா. அவ காணாம போனோன்னு அவன் கண் முழிக்கிறான். ஆமா, நடந்தது கனவு. மாட மாளிகையும் சோழமலை இளவரசியும் கனவு. அவன் அந்த பாழடைந்த மண்டபத்துல எப்போல்லாம் உறங்குறானோ அப்போல்லாம் அவனுக்கு இந்த கனவு வருது. அந்த கனவுல வர்றதுல அவன் ஒரு சிற்றரசனாக இருக்கிறான். அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் சூழ்ச்சி செஞ்சு நம்ம ராஜாக்கள்லாம் ஏமாத்த தொடங்கிய காலம் போல அதை எழுத்தாளர் சித்தரிச்சிருப்பாரு. சிற்றரசனா இருக்கும் போதும் அவன் ஆங்கிலேயர்கள் நம் நாட்டிற்கு வரக்கூடாது அப்படின்னு எதிர்த்து பல போர் புரிகிறான். பிறகு சோழமலை இளவரசியும் ஒரு கற்பனை கதாபாத்திரம் தான். அவ இன்னொரு சிற்றரசனுடைய மகள். ஆனா அவளுடைய தந்தையோ ஆங்கிலேயர்களுக்கு கீழே கப்பம் கட்டி வாழ்ற சிற்றரசர். நிகழ்காலத்துல கனவுல பார்த்த அதே உருவத்தை அந்த பாழடைஞ்ச மண்டபத்துல பாக்குறான். இப்போதும் இவளுடைய அப்பா ஆங்கிலேயர்களுக்கு அடங்கி நடக்கிற ஒரு ஆளாகவே இருக்கிறார். இப்படி இருவேறு உலகங்களையும் ஒரு ஒரு அத்தியாயத்திலையும் கச்சிதமாக கொடுத்திருப்பார் எழுத்தாளர். இரண்டு கதையில் எனக்கு ராஜா காலத்து கதை தான் ரொம்ப பிடிக்கும். முடிவு சோகமாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த காதல் ரொம்ப ஆழமானதா இருக்கும். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு கல்கியின் படைப்பு. ரொம்ப சின்ன புக் தான், சீக்கிரம் வாசிச்சு முடிச்சிடலாம். அடுத்த புத்தகம் மோகினி தீவு. பொன்னியின் செல்வன்ல விக்ரம் அதாவது ஆதித்த கரிகாலனும் ஐஸ்வர்யா ராய் அதாவது நந்தினியும் பழுவூர் மாளிகையில சந்திக்கும் போது ஆதித்த கரிகாலன் கேட்பான், இந்த ஊரை பத்தியும் உலகத்தை பத்தியும் எனக்கு கவலை இல்லை, நீயும் நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு என்னோட வா, நம்ம யாரும் இல்லாத ஒரு தனி நாட்டை உருவாக்குவோம், அங்க நீ தான் ராணி நான் தான் ராஜா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் நந்தினி வர மறுத்து விடுவாள். ஒருவேளை அவ அனைத்தையும் மறந்து கரிகாலுடன் சென்று இருந்தால், அவர்கள் யாரும் அறியாத ஒரு தீவுக்கு சென்று தங்களின் இல்வாழ்க்கையை துவங்கி இருந்தால் என்ன நேர்ந்திருக்கும் என்று சொல்லும் கதையே இந்த மோகினி தீவு. ஆம், சோழ இளவரசனும் பாண்டிய இளவரசியும் சேர்ந்து வாழும் கதைதான் இந்த கதை. கேட்கவே நல்லா இருக்கு இல்லையா? படிக்கவும் அப்படிதான் இருக்கும். இதுவும் சின்ன புக் தான், பிடிஎஃபா கூட அவைலபிளா இருக்கு. கூகுளில் சர்ச் பண்ணீங்க பிடிஎஃப் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அந்த கதையை சீக்கிரம் படிச்சு முடிச்சிடலாம். வாங்க கதைக்கு போகலாம். கதை இந்த நூற்றாண்டுல ஆரம்பிக்குது. அப்போது ரெண்டு நண்பர்கள் ஒரு போர் அடிக்கிற படத்துல போய் சந்திக்கிறாங்க. படம் பிடிக்கலன்னு வெளியில வந்து ரெண்டு நண்பர்களும் பேச தொடங்குறாங்க. அதுல ஒரு நண்பன் தன்னுடைய கடந்த காலத்துல அவனுக்கு ஏற்பட்ட ஒரு விசித்திரமான அனுபவத்தை தன்னுடைய இன்னொரு நண்பன் கிட்ட பகிர்ந்துக்கிறான். அது என்ன அப்படின்னா, அவன் கடல் பயணத்துல இருக்கும்போது தெரியாம ஒரு தீவுல மாட்டிக்கிறான். அங்க ஒரு நாள் இரவு தங்கும்படி அவனுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த தீவுல நள்ளிரவுல இரவு ரெண்டு பேரு அவன் கண்ணுக்கு தென்பட அவர்களோடு பேச துவங்குகிறான். அவர்கள் எவ்வாறு அந்த தீவிற்கு வந்தார்கள் என்ற கதை அவர்களின் வாயிலாக விரிய துவங்குகிறது. சோழ இளவரசனாக வருபவன் தன் ராஜ்யத்தை தன் தம்பிக்கு கொடுத்துவிட்டு தன் மனம் விரும்பிய பாண்டிய இளவரசியை கரம் பிடிக்கிறான். அப்படி திருமணம் செய்து வரும் இடம்தான் இந்த தீவு. அவர்களோடு சில சிற்ப கலைஞர்களை இந்த இளவரசனும் இளவரசியும் அழைத்து வருகிறார்கள். அவர்களை வைத்து பெரிய பெரிய கோயில்கள், மண்டபங்கள் மற்றும் பல்லவ காலத்தில் உள்ள பல சிற்பங்களை அங்கு உருவாக்குகிறார்கள். அங்கு அவன் தான் மனம் விரும்பியவாறு பாண்டிய இளவரசியை ராணியாக ஆக்குகிறான். அவன் ராஜாவாக வாழ்கிறான். அப்படி அவர்கள் வாழ்ந்த அந்த இடம்தான் அந்த மோகினி தீவு.
கேட்கும்போது எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குல்ல, படிக்கும்போதும் அதை விட சூப்பராக இருக்கும்னு தான் சொல்லணும். என்னதான் நிகழ்காலத்தில் கதை ஆரம்பித்தாலும் கல்கியின் எழுத்துக்கள் சில நிமிஷங்களில் நம்மளை சோழ நாட்டிற்கே அழைச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லலாம். அது அவருடைய எழுத்துக்களில் இருக்கிற மேஜிக். அந்த மேஜிக் இந்த கதையிலையும் இருக்கு. ஒரு சில கதைகள் தான் ஏன் முடிஞ்சுது அப்படின்னு தோணும். அப்படி தோண வச்ச ஒரு கதை தான் இந்த மோகினி தீவு. கட்டாயம் வாசிக்க வேண்டிய இன்னொரு கல்கியின் படைப்பு. டாப் த்ரீல இருக்கிற புத்தகம் பார்த்திபன் கனவு. இந்த கதையும் ஒரு வரலாற்று கதையே. கதை நடக்கும் காலம் ராஜராஜ சோழன் கடல் கடந்து தன் ஆட்சியை நடத்துவதற்கு இருநூறு வருடங்களுக்கு முன்பு நடந்ததாக அமைந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் சோழர்கள் பல்லவர்களுக்கு கப்பம் கட்டி வாழ்ந்து வந்துள்ளனர். ஆனால் சோழ ராஜாவாக இருந்த பார்த்திப மகாராஜா கப்பம் கட்ட மறுக்கிறார். அதனால் பல்லவர்கள் சோழ நாட்டின் மீது படையெடுக்கிறார்கள். போரில் கட்டாயம் தோல்வி அடைவோம் என்று பார்த்திப ராஜாவுடைய உள்ளுணர்வு சொல்கிறது. அதற்கு காரணம் சோழப்படையில் வெறும் பத்தாயிரம் வீரர்களே உள்ளனர். ஆனால் பல்லவ படையிலோ லட்சக்கணக்கான வீரர்கள் உள்ளனர். போரில் கண்டிப்பாக தோல்வி அடைவோம் என்று தெரிந்த பார்த்திப மகாராஜா படையுடன் சென்று பல்லவர்களை எதிர்க்க தயாராகிறார். போருக்கு போகும் முதல் நாள் இரவு தன் மகன் வெறும் பனிரெண்டு வயதே நிரம்பிய விக்ரம இளவரசனை யாருக்கும் தெரியாத ஒரு குகைக்குள் அழைத்துச் செல்கிறார். அங்கு அந்த குகை முழுக்க ஓவியங்களாக இருக்கிறது. இது அனைத்தும் பார்த்திப மகாராஜாவின் கனவு என்று அதை விவரிக்கிறார். அந்த கனவு என்னவென்றால், சோழக்கொடி கடல் கடந்து பல இடங்களில் பறக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தன் மகன் வளர்ந்து ஒரு சுதந்திர நாட்டை ஆள வேண்டும் என்று அவருடைய கனவும் அந்த குகைக்குள் விரிகிறது. அடுத்த நாள் போரில் பார்த்திப மகாராஜா மட்டுமல்லாமல் அவரோடு வந்த பத்தாயிரம் படை வீரர்கள் மடிந்து போகிறார்கள். ஒருவர் கூட புறமுதுகு காட்டி ஓடவும் இல்லை, எதிரியிடம் மண்டியிட்டு உயிர் பிச்சை கேட்கவும் இல்லை என்ற செய்தி பார்த்திப ராஜாவுக்கு தெரிய வரவே அவரும் அங்கேயே வீரமரணம் அடைகிறார். அதோடு முதல் பாகம் முடிய இரண்டாம் பாகம் ஆறு வருடத்துக்கு பிறகு ஆரம்பிக்கிறது. இந்த பகுதியில் விக்ரமன் வளர்ந்து ஒரு நாட்டை ஆளும் அனைத்து தகுதிகளையும் வளர்த்துக் கொள்கிறார். பிறகு பார்த்திப ராஜாவின் கனவை நிறைவேற்றினாரா, அதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார் என்பதை மீதி கதை. நாம் பார்த்த பார்த்திபன் கனவு படம் வேறு, சோழ நாட்டு ராஜாவான பார்த்திபன் கண்ட கனவு வேறு. கட்டாயம் வாசிக்க வேண்டிய வரலாற்று புத்தகம். டாப் டூல உள்ள புத்தகம் பல போட்டிகளுக்கு நடுவே நான் தேர்ந்தெடுத்தது. கல்லிலே கலைவண்ணம் கண்ட பல்லவ மன்னர்களின் பெருமையை பறைசாற்றும் ஓர் அழகிய கவிதைத்தனமான ஒரு புத்தகம். எஸ், சிவகாமியின் சபதம். இந்த கதையின் சிறப்பு அம்சம் நரசிம்மவர்ம பல்லவர் வாதாபி மன்னன் புலிகேசியையும் அவருடைய அரண்மனையும் தீக்கு இரையாக்கிய ஒரு உண்மையான வரலாற்று நிகழ்வை எழுத்தாளர் இக்கதையில் சேர்த்திருப்பார். அதையே கதையின் மைய புள்ளியாகவும் வைத்திருப்பார். கதை மகேந்திரவர்ம பல்லவர் ராஜாவின் நாட்டை எதிரி நாடான வாதாபி மன்னன் படையெடுத்து வருவதாக தொடங்கும்.
மகேந்திரவர்மனின் மகன் நரசிம்ம பல்லவன் அந்த ஊரிலேயே நாட்டியத்தில் சிறந்து விளங்கிய, இன்னும் சொல்லப்போனால் நாட்டியக் கலையில் இவரை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை என்று சொல்லலாம். அப்படி ஒரு திறமை வாய்ந்த நாட்டிய பேரொளிதான் சிவகாமி. அவளின் தகப்பனார் ஆயனார். நாம் மகாபலிபுரம் சென்றால் இந்த சிற்பங்கள் அனைத்தும் ஆயனாரே செதுக்கியிருப்பாரோ என்று தோன்ற வைக்கும் இந்த கதாபாத்திரத்தின் சித்தரிப்பு. கற்சிலைகள் எங்கேயோ யாருடைய கற்பனையிலேயோ விளைந்தவைகள்தான். அவர்கள் அவ்வாறு கற்பனை செய்யக்கூட ஒருவளின் அழகு தூண்டுதலாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு அழகு பொருந்தியவள் தான் சிவகாமி. சிவகாமியும் ஆயனாரும் ஒரு சமயத்தில் பல்லக்கில் போய்கொண்டிருக்கும் போது ஒரு மதம் பிடித்த யானை அவர்களை நோக்கி வரும்போது அவர்களை காப்பாற்ற ஒரு இளைஞன் வருகிறான். அவன்தான் பரஞ்சோதி. இது அல்லாமல் முக்கிய கதாபாத்திரங்கள் பல உள்ளடக்கியது இந்த சிவகாமியின் சபதம். மகேந்திரவர்மன் ஒரு போரில் உயிர்விட அவரின் மகன் நரசிம்ம பல்லவர் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறார். அப்போது வாதாபி புலிகேசியிடம் மாட்டிக்கொள்கிறார் சிவகாமி. அப்படி மாட்டிக்கொள்ளும் பொழுது சிவகாமி ஒரு சபதம் எடுக்கிறார். அதை நரசிம்மவர்மர் நிறைவேற்றுகிறாரா என்பதே மீதி கதை. சுவாரஸ்யத்திற்கும் விறுவிறுப்பிற்கும் கொஞ்சம் கூட குறைவில்லாத ஒரு புதினம். கட்டாயம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இந்த புத்தகத்தில் ஒன்று உண்டு. அது என்னவென்றால், சிற்பக்கலையில் சிறந்து விளங்கும் ஆயனார் எப்படியாவது அஜந்தா மற்றும் எல்லோரா சிற்பங்களில் பயன்படுத்தப்பட்ட ரசாயனங்கள் என்ன என்பதை கண்டறிய பெரும் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். உண்மையில் அந்த ஆர்வலர் எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்களாகவே இருந்திருப்பார் போல தெரிகிறது. ஏனென்றால் புத்தகத்தின் முன்னுரையில் இந்த குறிப்பு இருக்கும். அது என்னவென்றால், கல்கி அவர்கள் இந்த கதைக்காக அஜந்தா மற்றும் எல்லோரா வரை சென்று அதன் ரகசியத்தை அறிந்து வந்தார் என்று அந்த புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் அது சாதாரணமாக இருந்தாலும் நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு இது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்திருக்க வேண்டும். அதனால்தான் கல்கி அவர்களுக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நூறு இல்லை, இன்னும் ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இவர்களுடைய வாசகர்கள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கும் என்று சொல்லலாம். நெக்ஸ்ட் டாப் ஒன், முதல் இடத்தை பிடித்த புத்தகம், காம்படிஷன் இல்லாமல் செலக்ட் ஆகிற புக், எல்லா வாசகர்களுக்கும் தெரியும். Yes, one and only the great பொன்னியின் செல்வன். எனக்கும் ரொம்ப ஃபேவரட். இந்த புக் பத்து வருஷத்துக்கு முன்னாடி படித்து முடிச்சிட்டேன். இருந்தாலும் போர் அடிக்கும் போதெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு அஞ்சு பாட்டில் ஏதாவது ஒரு புக் எடுத்து ஏதாவது ஒரு பக்கத்தை திரும்பி படிக்க ஆரம்பிச்சிடுவேன். எவ்வளோ சோகமாகவோ கோபமாவோ இல்லை எது மேலேயும் ஈடுபாடு இல்லாமல் இருந்தால் கூட கல்கியோட அந்த வரிகள் என்னை சோழ நாட்டுக்கே அழைச்சிட்டு போயிடும். மேலும் வந்தியத்தேவனுடைய காதல் வசனங்கள் எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல மறக்கடிச்சிடும்னே சொல்லலாம். கதை எல்லாருக்கும் தெரிஞ்சதே. தெரியாத ஒரு கதை அதுல இருக்கு அப்படின்னா அது மணிமேகலை வந்தியத்தேவன் மீது கொண்ட காதல் கதையே. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத காதல். கரிகாலன் நந்தினியை காதலித்தது, குந்தவை வந்தியத்தேவனை காதலித்தது மற்றும் எத்தனை காதல் இருந்தாலும் அது அனைத்தும் அரசியல் நாடகங்களாகவே தோன்றும். ஆனால் மணிமேகலையின் காதல் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டது.
வாசிக்கும் போதுதான் அதன் முழு அர்த்தம் புரியும். கரிகாலன் இறந்தவுடன் எப்படி படத்தில் எந்த விறுவிறுப்பும் இருக்காதோ அதே போல் புத்தகத்திலும் கரிகாலன் இறந்த பிறகு பெரிய சுவாரஸ்யம் இருக்காது. ஆனால் ஒரு ஒரு அத்தியாயத்திலும் ஒரு ட்விஸ்ட் இருக்கும். அதுதான் கல்கியோட மேஜிக். மேலும் பார்த்திப மகாராஜா கண்ட கனவு இருநூறு வருடம் கழித்து ராஜராஜ சோழன் நிறைவேற்றி உள்ளதாக இந்த புத்தகத்தில் காட்டியிருப்பார். ஸோ பார்த்திபன் கனவு எழுதும் போதே இந்த கதையை கல்கி யோசிச்சிருப்பாரு போல. அது மட்டும் இல்லாம பார்த்திபன் கனவுல ஆயனார், சிவகாமி, வாதாபி புலிகேசி அப்படின்னு நிறைய சிவகாமி சபதம் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கிற கதாபாத்திரங்களை எழுத்தாளர் பார்த்திபன் கனவுலையும் சேர்த்திருப்பார். இப்போ என்னடா லோக்கி யூனிவர்ஸ், கல்கி அப்போயே தன்னுடைய எழுத்துக்கள்ல கல்கி யூனிவர்ஸை கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம அடிச்சு சொல்லலாம். ஸோ பொன்னியின் செல்வன் அஞ்சு பாகத்தையும் இன்னும் படிக்கலைன்னா கட்டாயம் வாசிச்சிடுங்க. திரையில கிடைக்காத பல அனுபவங்களும் உங்க கற்பனை சக்தியோட திறமையும் நீங்க கண்கூடாக பார்க்கலாம் அந்த புத்தகத்தை படிக்கும்போது. இதெல்லாம் தான் எழுத்தாளர் கல்கி கிருஷ்ணமூர்த்தி எழுதிய டாப் ஃபைவ் புத்தகங்கள். இதில் உங்களோட ஃபேவரட் எது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. இதில் எத்தனை புத்தகங்கள் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.